ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to எங்கள் வீட்டு சமையல். நம்ம இன்றைக்கி வந்து வீட்டில் உள்ள சிங்க்கு வந்து இந்த மாதிரி அடைச்சிக்கிச்சு, தண்ணி போகாமல் இருந்ததுன்னா எப்படி வந்து அதை கிளியர் பண்ணணும் அப்படின்றது தான் காமிக்க போகிறோம். உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் பிளேட் போட்டு தண்ணி பிடிச்சி வச்சுருக்கோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி கடையில் விற்கும் அந்த சிங்க்கில் உள்ள அடைப்பை எடுக்கிறதுக்குன்னு. இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா ஹாலோவாக இருக்கும். ஸோ இது வேக்யூம் க்ரியேட் ஆகி அந்த ப்ரெஷரில் வந்து அடைப்பு வந்து போயிடும். சரி வாங்க, இப்படி சப்போஸ் அடைப்பு ஏற்பட்டு தண்ணி போகாமல் இருந்தால் எப்படி இதை யூஸ் பண்ணும் அப்படின்றத பார்ப்போம். வந்து நீங்கள் எங்கே அடைப்பு இருக்கோ அந்த ஓட்டைக்குள்ளே வச்சு ரெண்டு மூணு ப்ரெஸ் இப்படி பண்ணுங்கள். இப்படி ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து இழுத்தீங்கன்னா அந்த ப்ரெஷரில் வந்து அந்த தண்ணிலாம் உள்ளே போயிடும். நீங்கள் வந்து ஃபீல் பண்ணலாம் வேக்யூம் க்ரியேட் ஆகிறத. இப்போ நம்ம எடுத்துருவோம். இந்த மாதிரி தண்ணியெலாம் ஃபுல்லாக உள்ளே போயிடும். இப்போ நம்ம வந்து சிங்க்கில் இருக்க தண்ணியெல்லாம் கிளியர் பண்ணிடணும். கிளியர் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் உங்களுக்கு மூணு மெத்தட் காமிக்க போகிறோம். இந்த ஃபஸ்ட்டு மெத்தடில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் வினிகர் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு கப் பேக்கிங் சோடா எடுத்து வச்சுருக்கோம். இதை வச்சு எப்படி நம்ம சிங்க்கில் உள்ள அடைப்பை எடுக்கலான்றதை பார்ப்போம். இது ஃபஸ்ட்டு மெத்தடு. செகண்ட் மெத்தடில் லெமனும் டேபிள் சால்ட்டும் வச்சுருக்கோம், ஒரு ஹாஃப் கப் டேபிள் சால்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெயின் கிளீனர் அப்படின்னு கடையில் விற்கும். இதையும் நம்ம யூஸ் பண்ணி நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். சரி வாங்க ஒரு மெ ஒரு ஒரு மெத்தடை நம்ம பார்ப்போம் எப்படி பண்ணுறதுன்னு. இப்போ நம்ம வந்து பேக்கிங் சோடாவை எடுத்து அந்த சிங்க்குள்ள ஹோலில் போட்டுக்குவோம். அடுத்து அதில் வந்து வினிகரையும் போடுவோம். இந்த புஸ்ஸுன்னு சவுண்டு வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரும். இதை வந்து நீங்கள் அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து விட்டுடுங்க. ஹாஃப் அன் ஹவர் விட்ட பிறகு வெது வெதுப்பான தண்ணியை நீங்கள் வந்து ஊற்றிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஃபுல்லாக கிளியர் ஆகிடும். ரொம்ப சூடான தண்ணி ஊற்றினோன்னா சம்டைம்ஸ் அந்த கீழே அட்டாச் ஆகிருக்க பைப் பிளாஸ்டிக்காக இருந்ததுன்னா மெல்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் வெது வெதுப்பான தண்ணியை யூஸ் பண்ணிக்கோங்க. ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வார்ம் வாட்டர் வச்சு நம்ம அதை ஊற்றிடலாம். இப்போ வந்து ஃபுல்லாக ட்ரெயின் ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் மெத்தட் பார்ப்போம். இப்போ இந்த மெத்தடில் நம்ம டேபிள் சால்ட் எடுத்து நம்ம அடைப்பு இருக்கிற இடத்துல அந்த ஹோலில் போடுவோம். அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு வச்சுக்குவோம். நீங்கள் லெமன் போடலாம், அப்படி இல்லைன்னா வினிகராக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் இப்போது லெமன் போட்டு காமிக்கிறோம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து அதே மாதிரி நம்ம வார்ம் வாட்டர் போட்டு நம்ம ரின்ஸ் பண்ணிடலாம். ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம வார்ம் வாட்டர் வச்சு நம்ம ரின்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடைப்பு போயிடும். இந்த தேர்ட் மெத்தடில் வந்து ட்ரெயின் கிளீனர் அப்படின்னு விற்கும். ஸோ நீங்கள் இதை வந்து கட் பண்ணி அதே மாதிரி நீங்கள் சிங்க் ஹோலில் போடணும். முக்கால்வாசி நைட் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்கள் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு காலையில் வந்து நல்லா ஊறி இருக்கும். நம்ம தண்ணியை திறந்து விட்டோம்னா அடைப்புலாம் போயிடும். ஸோ இந்த மாதிரி மூணு மெத்தடும் நீங்கள் வந்து ஃபிஃப்டீன் டே ஒன்ஸ் வந்து நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடைப்பு வராமல் இருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு காலையில் நீங்கள் வந்து அதே மாதிரி வார்ம் வாட்டர் வச்சு நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அடைப்புலாம் போயிடும்.
இப்போ நம்ம காமிச்ச மெத்தட் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சிங்க் மெஷின் விற்கும். இது வந்து ரெண்டு மூணு சைஸில் இருக்கும். நம்மளோட சிங்க் ஹோலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பார்க்கலாம் அதை எப்படி நம்ம ப்ளேஸ் பண்ணணும்னு. நம்ம சிங்கோட ஹோலில் நீங்கள் அப்படி வச்சிங்கன்னா அது ப்ளேஸ் ஆகிடும் இந்த மாதிரி. ஸோ இப்படி ப்ளேஸ் ஆகிறனால நம்ம பாத்திரம் கழுவும் போது டெய்லி நம்ம குட்டி குட்டி துகள்கள்லாம் போகும். கருவேப்பிலை இல்லாட்டி நமக்கே தெரியாமல் நம்ம எவ்வளோ தான் அள்ளி வெளியில் வச்சாலும் சில மைன்யூட் பார்ட்டிகல்ஸ்லாம் உள்ளே போய் அடைப்பு ஏற்படும். இந்த மாதிரி நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அடைக்காமல் இருக்கும். இந்த ரெண்டு பொருட்களுமே வந்து பெரிய சூப்பர் மார்க்கெட் அப்படி இல்லைன்னா ஹார்ட்வேர் ஸ்டோரில் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.